போட்டிருந்தோம். இப்போ வந்து ஒன்றரை மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக்கு வெட்டி கேலண்டர் வெளியீடு நிகழ்ச்சியை வந்து இப்போ நம்ம செய்வோம்.
நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துல வந்து நின்னாரு, நின்னு அந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணாரு. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அவ்வளவு பிஸி ஆயிட்டாரு. தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய நிகழ்ச்சியை கலகோ கலகன்னு கலக்கிட்டு இருக்கிறாரு. வாழ்த்துக்கள். நான் இன்னமும் வந்து ஒரு பெரிய ஒரு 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 சின்ன திரை பெரிய திரை ஹாலிவுட் வரைக்கும் உங்களை வந்து நாங்க அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். சோ அதுக்கான கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கின லட்சுமண் குமார் ஐயா அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு நிகழ்ச்சி இந்த இருபத்தைந்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பொழுது இந்த வருடம் முழுவதுமே இது நடந்து கொண்டிருக்கும் போல் இருக்கிறது. இது ஒரு மிக மிக உயர்ந்த தமிழ்ச்சங்கத்தின் ஒரு பொருளாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் இதில் நாம் வந்து அமைந்ததற்கு நம்முடைய சிட்டிபாபு ஐயா அவர்களும் மற்றும் நம்முடைய ஸ்ரீதர் ஐயா அவர்களும் இங்கே நம்ம தலைவராக ஏற்று நம்முடைய கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவரும் கௌரவ தலைவர் நம்முடைய ஐயா அவர்களுக்கும் வணக்கங்களையும் மற்றும் வந்து இரு வந்திருந்த அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து நமது அவதாரத்தில் கன்னிகா பரமேஸ்வரி என்ற ஒரு ஸ்தலம் பெனுகு, அதாவது வெஸ்ட் கோதாவரி ராஜமந்திரி பக்கத்துல ஒரு வில்லேஜ் தான் அது. விஜயவாடாவிலிருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர், ஆயிரத்தி அறுபது கிலோமீட்டர் இருக்குது. அந்த கோயில் வந்து நம்ம சமுதாய ஸ்ரீ இருநூத்தி நாற்பது ரூபா போட அந்த கோவில் கட்டியிருக்கிறோம். அந்த கோவில் திறப்பு விழாவிற்கு ஜனாதிபதி அவர்கள் தான் வந்து திறப்பு விழா பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதே மாதிரி அந்த கோவிலுக்கு வந்து பவுண்டர் வந்து ரோசையா கவர்னர், அதாவது ஆந்திரா கவர்னரும் நம்முடைய தமிழ்நாடு ஆந்திரா முதலமைச்சரும் நம்முடைய தமிழ்நாட்டு கவர்னராக தான் ஒரு பவுண்டரா இருக்கிறாரு. அந்த கோவில்ல வந்து கம்ப்ளீட் விக்கிரகம் மட்டும் பஞ்சலோக விக்கிரகம், அந்த விக்கிரகம் மட்டும் பதினஞ்சு கோடி ரூபா ஆகுதுங்க. அந்த கோவில் நிர்வாகத்துல வந்து எல்லா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லாமே இருக்கிறாங்க. அந்த கோவில்ல வந்து தமிழ்நாட்டுல வந்து என்ன தலைவராக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆரிய வைசிய ஜனங்களுக்கு நான் முன்னாள் மாநில தலைவராக இருந்திருக்கிறேன், பல துறையில் இருக்கிறேன். அந்த பெரியோர்கள் ஆசீர்வாதத்தாலும் மாதா பிதா குருவோட ஆசீர்வாதத்தாலும் தான் இந்த தமிழ் சங்கத்துல வந்து நான் ஐக்கியமாக இருக்கிறேன். இதை நான் ரொம்ப என் குடும்பத்தார் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் வந்திருக்கிற அனைவரோட உள்ளங்கள் சார்பிலும் நான் உங்களை அனைவரையும் பாதத்தொட்டு வணங்குகிறேன்.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகில இந்திய tamilsangam வந்து ஆன்மீக குழு ஆன்மீக குழு தலைவர். ஏன்னா இந்தியா பூராமே அவர் வந்து ஆன்மீகத்தில் செயல்பாடுகள் இருக்கிறதுனால நம்ம இதில் வந்து பல குழுக்களாக பிரிக்கிறோம். அதில் ஆன்மீக குழுன்னு சொல்லி அதில் வந்து ஐயா சிட்டி பாபா ஐயா அவர் வந்து ஆன்மீக குழு அமைப்பாளராகவும் அதில் கௌரவ தலைவராகவும் தலைவராகவும் நம்ம நியமிச்சிருக்கோம். இப்போ எல்லாருமே வந்து இந்த கேக்கு வெட்டி நம்ம கேலண்டர் வெளியிட்ட பிறகு த தன்னுடைய தன்குறிப்பை வந்து நம்ம பேசுறதுக்காக நம்ம அழைச்சிருக்கோம். ஐந்து ஐந்து நிமிடம் சுருக்கமாக நம்ம ஒவ்வொருத்தரும் பேசிக்கலாம். ஓகே, அது கேக் வெட்டி இல்லைங்க முடிச்சுட்டு பார்த்துக்கலாம். இந்த இன்று அகில இந்திய tamilsangam சார்பாக இந்த கேக் புத்தா ஆங்கில புத்தாண்டு கேக்கை வந்து நமது கௌரவ தலைவர் பழனிசாமி ஐயா அவர்களும் நமது ஆலோச சிறப்பாலோசகர் மோகன் சார் அவர்களும் விசி முருகேஷ் பாபா ஐயா அவர்களும் நமக்கு வாழ்த்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றான், தென்றல் வர.
மண்குடிசை வாசல் என்றான் தென்றல் வர மண்குடிசை வாசல் என்றான் தென்றல் வர மண்குடிசை வாசல் என்றான் தென்றல் வாசல் என்றான் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டான், உழைத்தவர்கள் தெருவில் நின்றான். பலர் வாழ வாழ சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, போட்டோ எடுத்து. அப்படியே இருங்க. சரி சரி.
சார் இங்கே பாருங்க சார்.
தயவு செய்து தயவு செய்து நம்முடைய செயற்பொருள் ஐயாவுடைய மிகச்சிறந்த ஒரு அடி நம்முடைய ஒரு சமூக ஆர்வலர் நம்முடைய செல்வம் மதிப்பிற்கும் நம்முடைய ஐயா செல்வம் அவர்கள், அவருக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு உதவி தேவைப்பட்டுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். நம்ம போய் யாராவது உதவி கேட்போம், அவங்க செய்வாங்க இல்லை செய்யாம போயிடுவாங்க. அந்த பிரச்சனையில அவர் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னால மட்டும் தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணனே வாலண்டியரா போய் அது என்ன பிரச்சனைன்னு கேட்டு அந்த பிரச்சனையை நூறு சதவீதம் நூறு சதவீதம் அண்ணன் வந்து அதை தீர்த்து வச்சிருக்கிறாரு. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து எந்த விதமான பணமோ பரிசோ எந்த விதமான ஒரு விஷயமும் அவர் வந்து கொடுக்கவும் முடியாது. கொடுத்தாலும் அந்த உதவிக்கு வந்து பெருசா இருக்குமான்னு தெரியல. அதனால செல்வம் ஐயா அவர்கள் இந்த நூலாடையை பொன்னாடையாக அண்ணன் அவர்களுக்கு வந்து வழங்கி சிறப்பு செய்கிறார். நம்முடைய தமிழ்நாடும் மத்திய அரசும் சேர்ந்து ஈடுபட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. நேரத்தின் அருமைகள் அந்த பிரச்சனை என்ன அப்படின்றதுனால வந்து சொல்ல முடியல. இருந்தாலும் உதவி அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அண்ணன் முன்னாடி ஓடி போய் நின்று உதவி செஞ்சாரு. சோ நம்ம செல்வம் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் அண்ணனுக்கு வந்து இந்த மிகப்பெரிய ஒரு நன்றியை வார்த்தையா இல்லாம ஒரு இந்த நூலாடை அணிவித்து அந்த நன்றியை காணிக்கையாகணும் அப்படின்னு விரும்புறாரு. நன்றிகள்.
சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க.
அது குறிப்பா அந்த களஞ்சியம் அறக்கட்டளை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த மேக்சிமம் வந்து ஒரு இருபது வயசு, ஒரு இருபத்தி நாலு, ஒரு இருபத்தஞ்சு, ஒரு இருபத்தி ஏழு வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து நம்ம வரன் பார்க்க ஆரம்பிப்போம். நிறைய பேர் இப்ப கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஜாதகம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் களஞ்சியம் அறக்கட்டளையில வந்து ஜாதகத்தை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இதுல என்னன்னா இலவசமா பண்றாங்க. இன்னைக்கு திருமணம் செஞ்சு வைக்கின்ற பேர்ல இன்னைக்கு பல கோடி ரூபாய் பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு வந்து கட்டணமா வசூலிக்கிறாங்க. தரகர்கள் புரோக்கர் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கான கட்டணமா வந்து வாங்கிக்கிறாங்க. ஒரு ரூபா கூட வாங்காம என்னை நம்பி வரவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு சமூக நோக்கத்தோட பண்றாரு. அந்த அலுவலகம் பாத்தீங்கன்னா அந்த அலுவலகத்துக்கு மேலதான் நாம இருக்கோம். அந்த அலுவலகம் கீழே இருக்கு. இங்க வந்திருக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்துல திருமணம் வந்து வரம் தேடிட்டு இருக்காங்க அல்லது திருமண வயசுக்கு தயாரா இருக்காங்கன்னா அவங்கள அண்ணனுடைய போன் நம்பர் கொடுத்து இங்க அதுக்கான நிறைய பொறுப்பாளர்லாம் இருக்காங்க. அவங்க ஜாதகத்தை வந்து இங்க பதிவு பண்ணீங்கன்னா ஜாதகம் கொடுத்தோன்னே எந்த நட்சத்திரத்துக்கு எந்த ஜாதகம் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்றத இமிடியேட்டா பார்த்து பாத்தீங்கன்னா உடனடியாக அதுக்கு வந்து வரன்கள் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா விஷயத்தையோட சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்தை பதிவு பண்ணக்குள்ள அந்த பெண்ணுக்கோ அந்த ஆணுக்கோ ஒரு முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு பக்கத்துல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா முதல் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு தான். முதல்ல அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு தான் முதல்ல பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர். சோ இந்த வாய்ப்பை நாமெல்லாம் பயன்படுத்தி நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தகவலை கொண்டு போய் சேர்க்குமாறு பணிவோடு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து ஐயா அவர்களுடைய நம்முடைய செல்வம் சமூக ஆர்வலர் ஐயா அவர்கள் ஒரு ஓரிரு வார்த்தைகள்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவருக்கும் முதற்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணனை பற்றி சொல்லணும்னா வார்த்தையில் சொல்ற வார்த்தையிலே இல்லை. அதாவது ஒரு மா மாநில அரசு மத்திய அரசு கிட்ட கிட்டத்தட்ட ஏழு வருஷமா நான் போராடிட்டேன். அந்த போராட்டத்தை ஒரு முடிவு கொண்டு வந்து எனக்கு ஒரு பெரிய மாபெரும் உதவி, என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு உதவி. இந்த உதவியை வேற யாராலையும் செய்ய முடியாது, அண்ணன் ஒருத்தரால் தான் முடியும். அதுக்காக என்னுடைய வாழ்நாள் முழுக்க அவருக்கு நன்றி கடன்பட்டிருக்கேன் நான். அவ்வளோ பெரிய நிகழ்வு, அதாவது ஜீவ மரண போராட்டம். அந்த போராட்டத்துல என்னை உயிர் உயிர் பிச்சை கொடுத்த மாதிரி அவர். இந்த நன்றியை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாது. இந்த அண்ணன் வந்து எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, களஞ்சியம்னு ஒரு நிகழ்ச்சியை வந்து தொங்கு பூங்கா நடத்தினார். அவ்வளோ சிறப்பான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை வேற யாராலையும் அந்த மாதிரி நடத்த முடியாது. அவ்வளோ ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு கொண்டதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ணனுடைய ப நிகழ்ச்சிகளுக்கு அத்தனையும் சிறப்பாக இருக்கணும். அவர் நீண்ட ஆயுளை கொடுத்த ஆண்டவன் வந்து நல்ல ஆயுளை கொடுக்கணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். உங்களுடைய அனைவருடைய ஆசீர்வாதத்தையும் நன்றி, வணக்கம்.
நம்முடைய சமூக ஆர்வலர் செல்வம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய கௌரவ தலைவர் அவர்கள் இந்த நூலாடையை பொன்னாடையாக அணிந்து சிறப்பிக்கிறார். ஏன்னா நிறைய சாமி இருக்கு, விநாயகர்ல இருந்து நிறைய சாமி இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் நிறைய குலதெய்வங்கள் இருக்கும். ஆனா உண்மையாவே பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் மட்டும்தான் தன்னை நோக்கி இருகரம் கூப்பி வணங்கக்கூடிய பக்தர்களையும் மதித்து திரும்ப வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னா முருகர் தான். அந்த முருகப்பெருமானுடைய பேர்.
வணக்கம். நான் வந்து வந்ததே ஒரு ரொம்ப என்னன்னா, என்னுடைய பயோடெக்னாலஜி லேப்ல நாங்கள் வந்து இப்போ நியூ இயர் செலிப்ரேட் பண்ணேன். அங்கே வந்து எங்ககிட்ட ஒரு இருபது முப்பது பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு கேக் வெட்டி அந்த ஸ்வீட்டு மற்ற எல்லாம் கொடுத்து அங்கெல்லாம் பேசிட்டு வர்றதுக்கு தான் இங்கே நான் வரும்பொழுது பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எனக்கு கோவிந்தராஜன் இவங்கெல்லாம் வந்து ஒரு பதினோரு பதினொன்றரைக்கெல்லாம் வர சொன்னாங்க. ஆனால் ஒரு அப்புறம் ஒரு மணி நேரம் லேட்டாக வர முடிஞ்சது. வந்து உங்ககிட்ட ப பார்ட்டிசிபேட் பண்ணதில் உண்மையிலேயே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஆக்சுவலாக அவர் கோவிந்தராஜனை அதே இவர் இது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு போ பாராட்டு கூடிய செயல்கள் எல்லா ஒரு நமக்கு உதவியாக இருக்காரு. அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களே, இது இல்லாத மக்களுக்கு கூட அவ்வளவு உதவியும் பண்றாரு. அதனால அவருக்கு வந்து என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கோவிந்தராஜன் பார்த்தோம்னா உண்மையிலே அவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப உண்மையிலே சகலகலா வல்லவன் பாடினீங்க பார்த்தீங்களா, அவர் தாங்க அந்த சகலகலா வல்லவன். உண்மையிலேயே எல்லா இதுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களை ஒரு அகாடமி எல்லா இதுவும் வச்சிருக்காருங்க. அவரை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உண்மையிலே நான் எல்லாம் வந்து க பேராசிரியராக இருந்தேன். ஒரு நாற்பது வருஷம் யூனிவர்சிட்டியில எல்லாம் ப்ரொஃபஸராக இருந்தோம். நாங்கெல்லாம் இது மாதிரிலாம் நினைக்கவே இல்லை. இப்படியெல்லாம் ஒரு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கவே.
ஏதோ ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் தான் வந்த பின்னாடி தான் வந்து கூடலாம் பழகக்கூடிய வாய்ப்பு. இது மாதிரி உங்க கூட இருக்கும்பொழுது நீங்க பண்ற சர்வீஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது நாமளும் உங்க கூட சேர்ந்து பயணிக்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு எனக்கு நன்றி. அதனால எனக்கு ஒரு இந்த உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியும் பாராட்டு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய பொறியாளர் நடேசன் ஐயா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு பணிவோடு அழைக்கிறேன். நம்ம செயற்பொறியாளருக்கு மிகச்சிறந்த ஒரு ஊன்றுகோல், அவருடைய வழிகாட்டி, அவருடைய ஆஸ்தான குரு யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நடேசன் ஐயா தான். அவர் வந்து பேசுமாறு கேட்டுக்கிறேன்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இந்த ஐம்பெரும் விழாவை சிறப்பாக நடத்தி இந்த விழாவினுடைய தலைமையேற்று நடத்தியிருக்கும் நமது செயற்பொறியாளர் பழனிசாமி அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தந்தை மகற்காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல் என்று வள்ளுவம் சொல்லுவது போல் இன்று நான் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தேன். எனது பொறியாளர் நாங்கள் இருவரும் ஈரோடு மாவட்டத்திலே நான் உதவி செயற்பொறியாளர், காங்கேயம் தொகுப்பு பேரூராட்சிகளிலே இவர் உதவி பொறியாளர், அப்படி பணியாற்றி இன்று பதவி உயர்வுகள்லாம் பெற்று நான் பணி விட்டு பணி ஓய்வு பெற்றுவிட்டேன். அப்பொழுது நான் அவருக்கு சொல்வேன், நாம் எங்கிருந்தாலும் பொறியாளர்கள் எல்லாத்தையும் செய்வார்கள் என்ற ஒரு தத்துவத்தை ஏற்று நிற்க வேண்டும். பொறியாளர்கள் நிர்வாகம் செய்ய மாட்டார்கள், பொறியாளர்கள் வந்து தேர்தல் நடத்த மாட்டார்கள், எல்லாமே நிர்வாகத்தில் இருக்கிறவங்க தான் நடத்த முடியும் அப்படி என்று ஒரு இன்றும் அது வந்து நிர்வாகத்தில் உண்டு. ஆனால் நாங்கள் ஈரோடு மாவட்டத்திலே நாங்கள் பணியாற்றும் பொழுது இப்பொழுது நம்ம நகராட்சிகள் துறை செயலராக உள்ள திரு கார்த்திகேயன் சார் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களை பார்த்து, உங்க பேரூராட்சி எலெக்ஷனை நீ பொறியாளர்களை வச்சு உன்னால நடத்த முடியுமா, இந்த யூஓகள்லாம் தப்பு பண்றாங்க, ப புரிய மாட்டேங்குது அப்படின்னார். நான் பழனிசாமி கலெக்டர் இப்படி கேட்குறாங்க, நம்ம என்ன பதில் சொல்றதுன்னா, சார் நீங்க எடுங்க சார், கலெக்டர்கிட்ட பேசி எடுங்க சார், நான் எலெக்ஷனை நாம் நடத்தி காட்டுவோம் சார், எங்களையெல்லாம் நீங்க ஆர்வமா போடுங்க சார் அப்படின்னு உறுதி எடுத்தது மேல மிகப்பெரிய பயத்தோட நான் அந்த பொறுப்பை மாவட்டத்திலே ஏற்றுக்கொண்டு அனைத்து பேரூராட்சிகளும் எனக்கு கீழ் பணியாற்றிய பொறியாளர்களை ரிட்டர்னிங் ஆபீசர் ஆக நான் போட்டு எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாமல் ஐம்பத்தி ஒன்பது பேரூராட்சிகளிலும் எலெக்ஷனை நடத்தி முடித்தோம். அதற்கு அப்பொழுதே சொன்னேன், நீங்கள் என்றும் உயர்ந்து நின்று நிர்வாகமாகட்டும் அல்லது இன்னும் எந்த துறையாகட்டும் எதில் வேண்டுமானாலும் நீங்கள் இறங்குங்கள். மனிதனுக்கு துணிவு ஒன்றே வேண்டும், பொது அறிவு ஒன்றே வேண்டும். படிப்புங்கிறது உயர்வானது, அதை நீ இன்னும் தொடர்ந்து படி அப்படின்னு நாங்கள் அன்று உருவாக்கியதை இன்று என் கண் முன்னால் அவருடைய செயல்கள், அவருடைய கொடைத்தன்மை, அவருடைய பண்பு, அவரை அனைவரும் பாராட்டுவதை பார்த்து ஒரு தந்தை அடையும் மகிழ்ச்சியை நான் இன்று அடைந்தேன். அதற்கு அவருக்கு இன்னும் ஊக்கப்படுத்தி இன்னும் அவர் சிறப்புற நடத்தி அவருடைய வாழ்நாள் இந்த நாடு அவருக்கு என்ன செய்தது என்றதை விட இந்த நாட்டிற்கு நான் இவ்வளவு செய்துள்ளேன் என்று பட்டியலிட இறைவன் அவருக்கு அருள் பாலிக்கட்டும் என்று வேண்டி எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ் சிறப்பு செய்கிறார். உண்மையா தலைமைக்கு வந்து அதுதான் அழகு. ஒரு ஆசிரியர் ஒரு தந்தைக்கு என்ன அழகு அப்படின்னா, நம்முடைய பொறியாளர் ஐயா பாத்தீங்கன்னா வந்து ஐயாவுக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சு இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடல. ஏன் கூப்பிடலாம், ஐயா ரெஸ்ட்ல இருப்பாரு, நீ தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற கூப்பிடல. ஐயா குரூப்ல போடுறாரு, தன்னுடைய ஜூனியருடைய நிகழ்ச்சி நடக்குதுன்றத தானே தெரிஞ்சுக்கிட்டு ஐயாவே முன்னாடி வந்திருக்கிறாரு அப்படின்றத ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் பொருளாளர் மதிய திருக்கரங்களால் இந்த நூலடையை பொன்னாடியாக அணித்து சிறப்பு செய்யப்படுகிறது. உண்மையாவே அந்த தகுதிக்கும் தன்னம்பிக்கும் சரிவர பொருந்தக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மனிதர், ஒரு அற்புதமான ஒரு மனிதர். தன்னுடைய தன்னுடைய வருமானத்தை மூன்றில் ஒரு பகுதியை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும், இல்லாதவருக்கு வழங்க வேண்டும் என்ற வந்து அற்புதமான ஒரு கொள்கையுடைய ஒரு நபர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அண்ணா. தொடர்ந்து நம்முடைய சிறப்பு நம்முடைய பொறியாளர் ஐயா அவருடைய சிறப்புரை.
தடைப்படுத்திடுறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க ஜோதிடர்கள் ஜோதிடர்கள் எவ்வளவு எவ்வளவு போர்டு வச்சிருக்காங்க இங்க பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு சேலம் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா சந்து சந்துக்கு நாற்பது பேர் இருக்கான். என்னன்னா இதே வேலை, இதுல அது இருக்குது, இது இருக்கு, ஏழாம் இடம் செல்ல, எட்டாம் இடம் பால் பட்டு போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு. அந்த நாட்கள் எந்த பாலை பார்த்தாங்க, எந்த ஜாதகத்தை பார்த்தாங்க, அப்படியே அப்படியே திருமணம் பண்ணாங்க. மனசு மனசுதான் சார், மனம் ஒன்றுபட்டால் கண்டிப்பா இருமணம் ஒன்றிணைந்தால் அது என்ன திருமணம் அந்த காலத்தை சொன்னாங்க. ஆகவே அது போல வந்து நாங்க வந்து கலைஞர் கட்டையில் நாங்க பெருசா ஜாதகம்லாம் இல்லை, ஓரளவுக்கு மன ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு ரெண்டு குடும்பத்தையும் பேச வைப்போம், அந்த இருவரையும் சந்திக்க வைப்போம். சந்திச்சுட்டா வேகமா திருமணம் முடிஞ்சிடும். இதே ஐம்பது பர்சன்ட் தீர்வு முடிஞ்சிருது. ஆகவே அந்த கலைஞர் கட்டில நாங்க இதை பண்ணிட்டு இருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, மக்கள் இங்க வந்துட்டு இருக்காங்க. வாகன நிறுத்தம் இடம் இருக்கு, இது இருபத்தி நாலு மணி நேரம் பயன்படுத்தி சொல்லிட்டோம்.
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிடுறேன். அகில இந்திய தமிழ்ச்சங்கம் தமிழ் வளர்ச்சிக்காக களஞ்சியமும் இறங்கி ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டோம். ஆகவே இதை வந்து பயிலகமா இன்றையிலிருந்து தொடர்ந்து என்னுடைய தகப்பனாருடைய சொத்து இது. அது வந்து அப்பா வந்து எனக்கு வந்து இறக்கிறதுக்கு முன்னாடியும் இறக்கிறப்பையும் முன்னாடியும் சொன்னார், எனக்கு பின்னாடி ஒரு சமுதாயத்துக்கு நல்ல மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு இடமா நீ மாத்தி வைப்பான்னு. இது வந்து அற்புதமான விளை நிலமா இருந்தது. பாரு, தண்ணி பாருங்க, மேலேயே தண்ணி இருக்குது. இந்த மாதிரி விளை நிலத்துல இது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மரங்கள் இருந்தது, சப்போட்டா மரம்லாம். அதெல்லாம் அறுத்துட்டு இது வந்து அன்னைக்கு தூங்கவே இல்லை ரெண்டு நாள். ஏன்னா அவ்வளவு செழிப்பான இடம் இந்த இடம். அதை நாங்க வந்து அறுத்துட்டு என்னடா பண்ண போறோம், இது மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமா அப்படின்னு சொல்லி தான் இதை ஆரம்பிச்சு ஒரு ஒரு அப்பா பேர்ல ஒரு ஹால், மக்கள் உட்காந்து ஐம்பது பேர் பேசலாம், நூறு பேர் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கொரோனா காலத்துல நாங்க வடிவமைக்கப்பட்டு என்னுடைய சமந்தி வந்து அவர் வந்து சீதனமா எங்க பொண்ணுக்கு எங்க எங்க பொண்ணு கொடுக்குறேன்னாரு. வேண்டாம், நீங்க எதுவுமே நகையெல்லாம் கொடுக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பையன் பேர்ல இதை வந்து சொத்தை கொடுத்து அவங்களே வந்து அப்பா பேர்ல முத்துகால்னு ஒரு பேரை வச்சு இதை இன்னைக்கு இது பண்ணி இன்னைக்கு வந்து மக்கள் சேவையாகவும் போயிட்டு இருக்கு. அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு திருமணங்கள் நடந்தது. எட்டு திருமணம், அப்பா அம்மா யாருமே இல்ல, ஆதரவு இல்லாத குழந்தைங்களை நாங்க திருமணத்தை இலவசமா கொடுத்துருக்கோம். எல்லா இடத்துலையும் அறிவிச்சிருக்கோம். அதனால நம்ம வந்து இதை எடுத்துட்டு போக போறதில்ல. நிறைய என்ன விட ஒரு கிட்டத்தட்ட சேலத்துல நிறைய வளமையான உள்ளவங்களாம் இருக்காங்க. ஒரு ரெண்டு ஏக்கரை ஒரு ஏக்கரை வச்சிருக்கவங்க இந்த மாதிரி ஒரு மண்டபம் கட்டி எல்லாருக்கும் இலவசமா கொடுக்கலாம். அப்படியெல்லாம் இருக்காங்க சேலத்துல. அவங்களுக்கு மனசு இல்லை. ஆகவே அதை நான் இதாக சொல்லலை. நான் வந்து என்னால் முடிந்த உதவியை இந்த சமூகத்துக்கு எங்க அப்பா சொன்ன கடமையை நான் செய்யறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து பணியில சேர்ந்து ஒரு பதவி உயர்வு வர வரக்கூடிய நடுநிலையில ஈரோடுக்கு மாற்றப்பட்டேன். அப்ப ஈரோடுக்கு போறப்ப எனக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்தது. ஏன்னா ஈரோடுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, யாரையுமே தெரியாதுன்னு போனா என்னுடைய குருநாதர் நடேசன் சார் அவர்கள் எனக்கு உதவி செய்யப்படுறா இருக்காரு. அப்ப வந்து பொறுப்பு, அந்த உதவி இயக்குனர் பொறுப்பும் இருக்கார் ரெண்டு மாவட்டத்துக்கு. அவர் பல்வேறு மாவட்டத்தில் பணியாற்றினாரு. அப்புறம் என்னுடைய அவருடைய செயல்பாடுலாம் எனக்கு பிடிச்சிருந்தது. சார் வந்து நேரடியாக வந்து எது முடியுமோ அதான் சொல்லுவார், தவறான விஷயத்தையே சொல்ல மாட்டார். எது முடியுமோ அது முடியும், முடியலன்னா முடியும் அப்படின்னு முடியும், முடியல முடியாத கூட முடியும்னு சொல்லிட்டு முடிய வைப்பார். அந்த அன்னைக்கு எடுத்துக்கிட்ட அந்த முடிவு தான். அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்தில் நம்ம கத்துக்கிட்ட நம்ம வீரபாண்டியார் நேரடியாக வீரபாண்டியார் நேரடியாக போய் தான் பழக்கம். குடுக்கல குறுக்கல யாரையும் கூட்டிட்டு போக மாட்டோம், நேரா போவோம். என்ன வந்திருக்காங்க, ஏதாவது விலங்கு கொண்டு வந்திருப்பான் அப்படிம்பாரு. இல்லைங்கண்ணா, இந்த இந்த பயில கட்சியே இல்லைங்கண்ணா, அந்த கட்சி கொடி ஒன்று போடுறோம் நான். அப்புறம் பிரச்சனை, பெரிய பிரச்சனை சந்திச்சுதான் அந்த கொடி கம்பெல்லாம் போட்டு அன்னைக்கு கட்சிக்கு போனோம். ஆகவே அது வந்து கட்சியை வந்து பேச விரும்பல. இப்போ நான் சொல்றேன், என்னுடைய என்னுடைய நிலைப்பாடுகள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? சில நிர்வாகிகளுக்கு தெரியாது இவர் என்ன பொறுப்புல இருந்தார் என்னன்னு தெரியாது. அதுக்காக சொல்ல வரேன் இதெல்லாம். இது மலரும் நினைவுகள். அதனால அப்படியெல்லாம் வந்து கட்சி பணி ஆற்றி பல்வேறு பிரச்சனைகள்லாம் சந்திச்சு தான் பயிர் பதவி உயர்வு பெற்றிருக்கிறேன். பதவி உயர்வு பதவி உயர்வு பெற்றிருக்கிறேன் பதவி உயர்வு பெற்றிருக்கேன். ஆகவே இன்னும் வந்து தொடர்ந்து
ஓகே.
மகிழ்ச்சி. இது.
வந்து பதவி உயர்வுகள் பெற்றுட்டு நிறைய சேவைகளையும் பண்ணணுங்கிறது என்னுடைய ஆவல். அதனுடைய உங்க நம்ம இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்துடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம்னா அன்னைக்கு வந்து எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு குடும்பத்துல எத்தனை பிரச்சனை தான் சரி தள்ளி வச்சுட்டு வராங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஒரு நம்ம சங்கத்துல ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, அந்த அறிவிப்புக்காக நிர்வாகிகள் வந்து எல்லாரும் வராங்க. அதே மாதிரி இப்ப சார்லாம் வந்து பல்வேறு பணிகள் இருக்காங்க. நம்ம எஸ்பிஐ மோகன் சார் வந்து சொல்ல போனா அவர்கிட்ட வேணா ஒரு ஒரு கா ஒரு காரியம்னா அதை முடிக்கணும், அது வந்து பின்வாங்க கூடாதுங்கிறது அவர்கிட்ட நான் கத்துக்கிட்டேன். மோகன் சார் பார்த்தீங்கன்னா அவருடைய பணிகளை அவர் அந்த மாதிரி பணி தான், பட் இருந்தாலும் பணிக்கு முடிச்ச பின்னாடி நமக்கு ஏன்னா அந்த பிரச்சனை, நாம ஏன்னா போய் அப்படி அப்படின்னு நினைக்கிற உண்டு. ஆனா அவர் ஐயா அப்படி இல்லை, கடைசி வரலும் இந்த அதாவது ஊக்கமூட்டுதல், அதாவது ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வந்து நல்ல ஒரு உன்னதமான ஒரு உணர்வுகளை வந்து தெரிவிக்கிறார். நம்ம சங்கத்துல இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே இது வந்து அவருக்கு ஒரு நம்ம எனர்ஜெட்டிக், நமக்கு ஒரு உற்சாகமான ஒரு ஒரு செய்திகளை அவர் தெரிவிக்கிறார். ஆகவே அவருடைய ஆறுதல், அதே மாதிரி முருகர் சார் துணைவேந்தருடைய ஆறுதல், சாருடைய ஆறுதல் அதெல்லாம் வந்து எனக்கு நிறைய இருக்கு. நம்ம ரெண்டு ரெண்டு விஷயம் பேசலாம், சாப்பிட்டு கூட அந்த விஷயங்களை பேசலாம். ஏன்னா சரியா நேரம் வந்து ரெண்டரை ஆயிடுச்சு. இதுக்கு மேல வந்து நம்ம பேசுறது வந்து கொஞ்சம் செவிக்கும் கொடுத்துட்டு உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வயிற்றுக்கும் உணவு கொடுக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய உரையை வந்து என்னை வந்து இன்னைக்கு இந்த விழாவில் தலைமை பொறுப்பேற்றதுக்கு மக்கள் மிக்க மகிழ்ச்சி. கோவிந்தராஜ் வந்து நிறைய விஷயங்களை சொன்னார், என்னை பத்தி சொன்னாரு. நம்ம நிறைய விஷயம் சொல்லுவோம். தமிழ்நாட்டிலே ஒரு விதி விலக்கா இப்படி ஒரு இருக்கு, யாரா கண்டிக்கிறா அப்படின்னா தமிழ்நாட்டுல எந்த அரசியல வந்தாலும் என்ன தப்பு நடந்தாலும் நம்ம கண்டிக்கிறது நமக்கு அறிவு அருகதை இருக்கு. அகில இந்திய தமிழ் சங்கம் ஒரு நியாயமான கோரிக்கைக்கு போராடும் போராடும். அதுக்கு வந்து நம்ம அதுக்காக கண்டிப்பா ஒன்று போடுவோம், வெற்றி பெறுவோம். கண்டிப்பா இது எந்த எந்த மாதிரியான அரசியல் வந்தாலும் சரி, நம்ம தமிழ் கலாச்சாரத்தை வந்து ஒருங்கு சீரழிவு நடந்தா நாம வந்து கண்டிப்போம். இதுக்கான இதுக்கு வந்து எந்த எத்தனை விதமான செக்ஷன்ல கேஸ் போட்டாலும் சந்திக்க தயாரா இருக்கிறோம். இப்ப ஒரு அரசு அதிகாரியா என்று சொல்றேன், நான் இது மாதிரி பல மேடைகளை பேசியிருக்கேன். அதுக்காக எனக்கு எந்த விதமான இதுவும் வரல பனிஷ்மெண்ட். ஏன்னா தமிழுக்காக தானே போராடுறோம். ஆகவே இதை வந்து தெரிவிச்சுட்டு இந்த நிர்வாகிகள் மற்றும் இங்கு வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள், ஏனைய என்னுடைய நண்பர்கள், உறவுகள், தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக பொறியாளர் ஐயா அவருக்கு நன்றி. மிக சிறப்பாக அவருடைய உரை தலைமை உரையாற்றினார். மற்றும் நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்கமா இந்த இடத்த வந்து நமக்கு நிகழ்ச்சி நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து நாங்கள் கேட்ட உடனே நேற்றுக்கு முந்தின நாள் தான் இந்த நிகழ்ச்சி பண்ணுன்ற எண்ணமே எங்களுக்கு வந்தது. ஏன்னா அந்த கேலண்டர் ரெடி ஆன உடனே நேற்றுக்கு முந்தின நாள் ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு ஒன்னாம் தேதியே இந்த கேலண்டர் கொடுக்கணுன்ற எண்ணத்துல கேட்ட அடுத்த நிமிஷமே நம்ம இடத்த ஓகேன்னு சொல்லிட்டாரு. அண்ணா சொன்னாரு. ஸோ அதுக்கு பிறகு மேனேஜர் கேட்டா கீழே வந்து ஒரு நிகழ்ச்சி ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து கீழே நடத்துறதுக்கான நிகழ்ச்சிக்கு அண்ணா இடம் கொடுத்த இடத்த வேற நிகழ்ச்சி இருந்ததை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாது. சரி டக்குன்னு இந்த இடத்த வந்து பாருங்கன்னாரு. பார்த்த உடனே இந்த இடத்துலயே நம்ம பண்ணிடலாம், நம்மளுடைய நிர்வாகிகளை மட்டும்தான் நம்ம கூப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பல நாட்களுக்கு முன்னே இந்த இடத்த அமைச்சு இதுதான் நம்மளுடைய நிகழ்ச்சி தான் முதல் நிகழ்ச்சியாக இருந்தது அப்படின்றது இன்னைக்கு காலையில தான் தெரிஞ்சது. இந்த இடத்துல நாம தான் முதல் நிகழ்ச்சி பண்றோம். இந்த இடத்துல இனிமேல் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுக்கு துவக்கமா இந்த அகில இந்திய தமிழ் சங்கமா இன்னைக்கு இருந்திருக்கு. அதே போல அனைவருக்கும் இப்ப உணவு நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்த நிகழ்ச்சி தொடங்கலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்துல ஐயாவுக்கு வந்து சிறப்பு செய்யறாங்க. அதை முடிச்ச உடனே ஆஹ் நம்ம வந்து சாப்பிட கிளம்பலாம். ரைட்டுங்களா? சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு நம்ம ஒவ்வொருத்தரும், ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒன்று ஒரு ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, எல்லாருடைய தன் குறிப்பையும் சுருக்கமா ஒவ்வொருத்தரை பத்தியும் நம்ம இங்க வந்து தெரிவிக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா நம்ம பேசினாதான் நல்லா இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம முடிச்சிடலாம்.
நம்முடைய செயற்பொறியாளர் ஐயா வந்து சிறப்பிக்கணும் நிறைய பேர் வந்திருக்கீங்க. உண்மையாவே ஐயாவை சிறப்பிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வரைக்கும் ஐயாவை தொடர்ந்து சிறப்பிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு நிறைய சமூக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா நம்முடைய எல்கே பில்டர்ஸ் சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய செயற்பொறியாளர் ஐயா அவர்கள் வந்து நம்முடைய களஞ்சியம் அறக்கட்டளை சார்பா இந்த நூலடியை பொன்னாடையை அணிவித்து சிறப்பு செய்கிறார். நம்முடைய கல்யாண மாலை அறக்கட்டளை, நம்முடைய களஞ்சியம் அறக்கட்டளை, நம்முடைய அகில இந்திய tamilsangam, இந்த மூன்று பேருடைய இந்த மூன்று சங்கமத்துடைய சார்பாக நம்முடைய எல்கே பில்டர்ஸ் ஐயா அவர்கள் இந்த நூலடையை பொன்னாடையை அணிவித்து சிறப்பு செய்கிறார். ஒரு பலத்த கைத்தட்டல் வழங்கி ஐயா அவர்களை மென்மேலும் உற்சாகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாத்துக்கும் சேர்த்து எப்பயுமே மும்மூர்த்திகள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த மாதிரி மூன்று மூர்த்திகளுக்கும் ஒருங்கே ஒரு சால்வை அணிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான்
தொடர்ந்து ஆசிரியர் குணசேகரன், மதிப்பிற்கும் உரிய போற்றலுக்குரிய நம்முடைய ஆசிரியர் குணசேகரன் ஐயா அவர்கள் சார்பாக நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு இந்த நூலாடையை பயனாடியாக அணிவித்து சிறப்பு செய்வோம்.
இங்க பாருங்க சார்.